மொத்தத்துல வந்து போலரை வந்து ரொம்ப அமுக்கி வச்சுட்டாங்க. அதனால வந்து போலர் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி வெளியே வர வேண்டியிருக்கு. That is why bowlers have become more intelligent than batsman. So Bumrah சொல்றது 100க்கு 100 கரெக்ட்.
Super sir.
அது 70ஸ்ல வந்து போலருக்கு கொஞ்சம் மெரிட் இருந்தது, ரெப்புடேஷன் இருந்தது. இப்ப இருக்க மாதிரி பைத்தியக்காரத்தனமா பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸ் கிடையாது அப்பெல்லாம். ஏன்னா விக்கெட்ஸ் வேற அன்கவர்ட். நான் சொல்றது வந்து 70s Sunil Gavaskar, GR விஸ்வநாத்லாம் விளையாடும் போது. 90ஸ்ல தான் கம்ப்ளீட்டா பேட்ஸ்மேன் டாமினேட் ஆயிடுச்சு. பிச்சர்ஸ் வேர் கவர்ட். அதாவது கோழைத்தனம்னு சொல்லுவேன். என்னன்னா பிச்சர்ஸை கவர் பண்ணதுனால என்ன ஆயிடுது, பிச்சு வந்து அப்படியே ஃபிளாட் ஆயிடுது, பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸ் ஆயிடுது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா போலருக்கு சான்ஸே இல்லை. இப்போ அமெரிக்காவில் T20 விளையாண்டாங்க ஃபியூ மேட்சஸ் இந்தியா, கொஞ்சம் விக்கெட் வந்து பவுன்ஸ் இருந்தது, அவ்வளோதான். India exposed, 110 all out, 120 all out அந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து பேட்ஸ்மேனோட இன்னபிலிட்டி.
ஆமா.
உடனே என்ன பண்ணிடுறாங்க, பிச்சு பேடுன்னு சொல்லிடுறாங்க, போலருக்கு கிரெடிட் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு மேட்ச் வந்து தோத்தாக்க போலரை பிளேம் பண்ற அர்த்தமே கிடையாது. ஏன்னா conditions are not in favour of bowler.
okay.
எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க ஃபாஸ்ட் பவுலர்னா மூளை இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது பேட் கமின்ஸ் எடுத்துக்கோங்க, is a fast bowler, brilliant captain, எல்லா ட்ராஃபி அடிச்சுட்டு வர்றாரு ஆஸ்திரேலியாவுக்கு.
கரெக்ட்.
இந்த ரூல்ஸை உடனே மாற்றணும் எல்லாத்தையும். பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரபுளா இருக்கு எல்லா ரூலும். ரொம்ப அசிங்கமா போயிட்டு இருக்கு போற. ஏன்னா ரசிகர்களே கொஞ்ச நாள் போனாக்க 6 4க்கெல்லாம் போர் அடிச்சு போடும் அவங்களுக்கு. தோனி, கோலி, சச்சின் இந்த மாதிரி ஹீரோ வர்ஷிப், அவங்க ஃபேஸ் வேல்யூ, அவங்க கேம் கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க ஃபேஸை பார்த்தா போதும். இன்னும் சில பேர் வந்து அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸே ஞாபகம் வச்சிருப்பாங்க. சச்சின் 15 ரன் அடிச்சிட்டான், கோலி இவ்வளோ செஞ்சுரி அடிச்சிட்டான், அதே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஐயா இங்க நடக்கிற கேமை பாரு, இப்ப இருக்கிற ஃபார்ம் என்னன்னு பாரு. நான் இப்போ ஓப்பனா சொல்றேன், திருப்பி திருப்பி அவங்க வந்து சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களை போய் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லை, வேஸ்ட். ஏன்னா அவங்களுக்கு அவங்கெல்லாம் லிமிடேஷன் இருக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு இடமே not certain டீம்ல.
இந்தியன் டீமுக்கு அடுத்த கேப்டனா அவரை வந்து நியமிக்க வாய்ப்பு இருக்கா?
நியமிக்கிறது தப்பே கிடையாது. ஆனா ட்ரெடிஷ்னலி இவங்க என்ன பண்ணுவாங்க, பேட்டிங் கேப்டன் பாங்க, அதுதான் ஒரு இது. பட் பேட் கமின்ஸை பார்த்துட்டு இவங்க கத்துக்கணும் India.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்தியாவின் தலை சிறந்த பவுலர், அதாவது உலகமே வியக்கக்கூடிய ஒரு பவுலர், அவர் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன்னா bowlers வந்து முன்னிலைப்படுத்தப்படுறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இதை எல்லாருமே பார்த்திருப்பாங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக state cricketer VV Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களோட ஜாயின் பண்ணி.
ஆமா சார். நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்களும் ஒரு ஸ்டேட் லெவல்ல வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னரா பவுல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு பவுலர் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கும் போது அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்ககிட்ட பேசினா கரெக்டா இருக்கும்னு நினைச்சேன். Bumrah வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பவுலர் வந்து ரொம்ப புத்திசாலியானவங்க. அவங்க வந்து பேட்டுக்கு முன்னாடி நின்னு தைரியமா பால் போடுறவங்க. எப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனையும் விக்கெட் எடுக்கக்கூடிய எபிலிட்டி உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் அந்த bumrah interview படித்தேன்.
Okay sir.
அதாவது 100% கரெக்ட். அவர் 70ஸ்ல வந்து போலருக்கு கொஞ்சம் மெரிட் இருந்தது, ரெப்புடேஷன் இருந்தது. எக்ஸாம்பிள் என்னன்னாக்க, இப்போ இருக்க மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸ் கிடையாது அப்போல்லாம். ஏன்னா விக்கெட்ஸ் வேர் அன்கவர்ட் அப்போ. நான் சொல்றது வந்து 70s Sunil Gavaskar, GR விஸ்வநாத்லாம் விளையாடும் போது விக்கெட்ஸ் வேர் அன்கவர்ட். அண்ட் இந்த ஒன்லி ஒன் பவுன்சர் பர் பவுலர்லாம் கிடையாது, 6 பாலும் பவுன்சர் போடலாம். அண்டு ஹெல்மெட் கிடையாது, ஒன்றுமே ப்ரொடெக்ஷனே சரியாக கிடையாது. ஓகே, ஸோ அந்த சமயத்தில் வந்து பவுலருக்கு வந்து அப்பர் ஹேண்ட் இருந்தது நிறையா. பட் ஆஃப் லேட் என்ன ஆயிடுத்து, இந்த 80ஸ்க்கு அப்புறம் 90ஸ்ல தான் கம்ப்ளீட்டாக பேட்ஸ்மேன் டாமினேட் ஆயிடுத்து. பிச்சர்ஸ் வேர் கவர்ட். அது வந்து கவர்ட் it's ஆக்டிவிட்டின்னு நான் சொல்லுவேன். அதாவது கோழைத்தனம்னு சொல்லுவேன். என்னென்னா, பிச்சர்ஸை கவர் பண்ணதுனால என்ன ஆயிடுது, பிச்சு வந்து அப்படியே ஃப்ளாட் ஆயிடுது, பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸ் ஆயிடுது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா போலருக்கு சான்ஸே இல்லை. ஸோ அப்புறம் வந்து ரூல்ஸ் எல்லாத்தையும் பேட்ஸ்மேன் ஃபேவரபுளாக கொண்டு வந்தாங்க எல்லாம். அதுவும் T20லாம் ஒஸ்ட்டு. என்ன அதாவது போலரை பரி பண்ணுறதுக்குன்னே ஒரு ஃபார்மேட் அது. அந்த இப்போ இருக்கிற ஸ்டேஜ் என்னன்னாக்க, நீங்கள் வந்து அமெரிக்காவில் வந்து WWFன்னு ஒரு கேம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ.
அது வந்து அதாவது அது செட்டப் அது ஃபுல்லாக ஒருத்தன் வந்து அடிச்சுட்டே இருப்பான், இன்னொருத்த அடி வாங்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி பேட்ஸ்மேன் வந்து அடிக்க விட்டுட்டு போலர் அடி வாங்குவே, இந்த மாதிரி நடக்குது இப்போ மேட்சஸ் எல்லாம்.
அதாவது இப்ப நடக்கிற T20 வந்து ஒரு டிராமா அப்படிங்கிறீங்களா sir?
எஸ்பெஷலி T20
Like that W.
drama இல்லை, அந்த மாதிரி இல்லை ரூல்ஸ் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு பேட்ஸ்மேன் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிட்டு போலருக்கு வந்து பயங்கர டிஸ்அட்வான்டேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. அதான் நான் சொல்றேன்.
Okay sir.
நான் வந்து செட்டப்னாக்கா இது கிடையாது, மேட்ச் ஃபிக்ஸிங் சொல்லலை. இது வந்து அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதனால இப்போ bowlersக்கு வந்து Bowling போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
Okay.
Especially wicket எடுக்கிறது விடுங்க, மெய்டன் ஓவரே போட முடியாது, அந்த மாதிரி டிஃபிகல்ட்டி இருக்கு. கிரவுண்ட் வேற, பவுண்டரி வேற சின்னது பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்பின்னர் அப்படியே அழிஞ்சிட்டாங்க கம்ப்ளீட்டா. Because boundary சின்னது வந்து பேட்டெல்லாம் வந்து சாலிட் பேட்ஸ் வந்துடுது. அண்டு மற்றபடி பழையபடி இருந்த ball pitching outside leg stump அதெல்லாம் ஒன்றும் கண்டினியூ ஆகுது, not out.
நான் சொல்றது புரியுதா? எல்பிடபிள்யூ ரூல்ல அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து போலரை வந்து ரொம்ப அமுக்கி வச்சுட்டாங்க. அதனால வந்து போலர் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி வெளியே வர வேண்டியிருக்கு. That is why bowlers have become more intelligent than batsman.
Oh! Super sir.
So Bumrah சொல்றது 100க்கு 100 கரெக்ட். அது நான் எப்படின்னாக்க இன்னும் டீட்டெயிலில் சொல்லணும்னாக்க, போலர் தான் ஒரு பேட்ஸ்மேனை வந்து குயிக்காக கண்டுபிடிக்கணும் அவனோட வீக் பாயிண்ட்டை.
Okay sir.
ஸோ அது போலருக்கு தான் தெரியும். ஏன்னா அவன் வந்து 6 பால்ல வந்து ஒரு பேட்ஸ்மேனோட வீக் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிடணும். எப்படின்னாக்கா ஒரு பால் ஆஃப் சைடில் போடுவான், ஒரு பால் லெஃப்ட் சைடில் போடுவான், ஒரு இது பண்ணுவான். அந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி within 6 balls you will find the weakness of the batsman. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஓவர் அட்டாக் பண்ணணும் ஃபீல்டெல்லாம் செட் பண்ணிட்டு. ஸோ இந்த அதாவது பிளானிங், அப்புறம் செட்டப் பண்ணுறது பேட்ஸ்மேனை. இந்த பேட்ஸ்மேன் இந்த இடத்துல வீக் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆளை வச்சு, இது எல்லாமே போலரோட வேலை. பேட்ஸ்மேனுக்கு ஒன்றுமே தெரியாது, பேட்ஸ்மேன் கேப்டனுக்கு ஒன்றுமே தெரியாது. போலர் கேப்டன் தான் ஆல்வேஸ் பெட்டர். ஏன்னா அவன் தான் பிளான் பண்ணுவான், அவன் தான் டிஃபெண்ட் பண்ணுவான். ஏன்னா சமயத்தை வந்து பேட்ஸ்மேன் டாமினேட் பண்ணும்போது மேடன் ஓவர் போடணும், பவுண்டரி கொடுக்காம போடணும், அண்ட் அதே சமயத்தில் வந்து விக்கெட்டும் எடுக்கணும். நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது போலருக்கு. ஸோ இதெல்லாம் நிறைய மைண்டில் ஓடிண்டே இருக்கும். And with all the thing அவன் பேட்ஸ்மேன் இது பண்ணி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னாக்க bowler should be given the full credit.
Okay sir. இப்போ அவரு சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டி தோத்து போனா கூட ஏன் bowlers தான் குறை சொல்றாங்க. அதிகமா பேட்ஸ்மேன சொல்லாம, அதிகமா bowlers தான் குறை சொல்றாங்க அப்படிங்கிறாரு. இது கரெக்ட்டா?
ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ அமெரிக்காவில் T20 விளையாண்டாங்க ஃபியூ மேட்சஸ் இந்தியா.
ஆமா.
கொஞ்சம் விக்கெட் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது, பவுன்ஸ் இருந்தது, அவ்வளோதான்.
பவுன்
இந்தியா எக்ஸ்போஸ்டு. நான் not only India, எல்லா கண்ட்ரியும் எக்ஸ்போஸ்டு. இந்தியா கேட்கவே வேணாம். 110 all out, 120 all out, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் பவுன்ஸ் ஆகணும்னா எல்லாம்.
ஆமா.
ஸோ இது வந்து பேட்ஸ்மேனோட இன்னபிலிட்டி.
ஆமா.
உடனே என்ன பண்ணிடுறாங்க, பிச்சு பேடுன்னு சொல்லிடுறாங்க. போலருக்கு கிரெடிட் கொடுக்க மாட்டேன்றாங்க, பிச்சு பேடு அப்படின்றாங்க. போலர் வந்து பிச்சு பேடாக இருந்தாலும் அந்த ஸ்பாட்ல போடணும். இவன் மாட்டும் ஒரு விட்டு கொடுத்து போட்டானாக்கா அதே பால சிக்ஸ் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு பேட்ஸ்மேனுக்கு. ஸோ இவன் வந்து விக்கெட் ஹெல்ப் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி போடணும். லைன் லெங்த் இது எல்லாத்தையுமே மாற்றி போடணும். ஸோ இதெல்லாம் போலரோட கிரெடிட்டு. ஸோ அதனால வந்து ஒரு மேட்ச் வந்து தோத்தாக்க போலரை பிளேம் பண்ணுற அர்த்தமே கிடையாது. ஏன்னா conditions are not in favour of bowler.
okay. இந்த நாடு அதிகமா பார்த்தீங்கன்னா, பேட்ஸ்மேன்ஸ தான் விரும்புறாங்க அப்படிங்கிற மாரி ஒரு கருத்து சொல்றாரு.
இல்லை, இதுல என்னன்னா ரசிகர்கள் வந்து they prefer sixes and fours. அது ஏன்னு எனக்கு புரியல. 90% ஆஃப் the ரசிகர்கள், cricket fans, they believe in big score. ஆக்சுவலாக எப்படின்னாக்க, நீங்கள் Cricket விளையாட தெரிஞ்சவங்க எல்லாம் கேட்டீங்கன்னாக்க, low scoring matches are very very interesting. நம்ம India 83 world
Example India, Sri Lanka.
இந்த ஸ்ரீலங்கா சீரிஸ் கூட.
இந்தியா ஸ்ரீலங்கா ரொம்ப நல்லா இருந்தது T20 series. அதுக்கப்புறம் வேர்ல்ட் கப் 83லேருந்து இந்தியா வந்து 180 all out India against West Indies.
Okay.
அப்புறம் நம்ம bowlers வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ அக்யூரேட்டாக போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வந்து பல்விந்தர் சாந்து அவர் ஆரம்பிச்சாரு, கபில் தேவ், மதன்லால், ரோஜர் பின்னி எல்லாமே பிரமாதமாக போட்டாங்க. தென் ஜிம்மி அமர்நாத் கடைசி விக்கெட் எடுத்து வின் பண்ணி. ஸோ இது வந்து அந்த டார்கெட்டுக்குள்ள அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்க பாருங்க, பெரிய விஷயம். அது போலரால் தான் முடியும். So Bowler வந்து ரன்னு கொடுக்காம இருக்கிறதும் அவங்க தான், விக்கெட் எடுக்கிறதும் அவங்க தான்.
Okay sir.
ஸோ போலர் சரியா போடலன்னாக்கா நீங்கள் கேப்டன் என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரெண்டு மாட்டம் போயிட்டே இருக்கும்.
அது மாரி ஒரு பவுலர் தான் வந்து கேப்டனாவும் இருந்திருக்காங்க. அதுக்கு சில எக்ஸாம்பிள்லாம் சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா
பார்த்தேன் நான், இம்ரான் கான், கபில் தேவ் எல்லாம்.
கபில் தேவ், பேட் கம்மின்ஸ் இவங்கலாம் வந்து வேர்ல்ட் கப்பும் வாங்கி குடுத்திருக்காங்க.
இல்லை அது
சோ பவுலர்ஸ்க்கு வந்து கேப்டன்சி பண்ணக்கூடிய எபிலிட்டியும் இருக்கு.
இல்லை, நான் வந்து வெங்கட்ராகவன் கீழே விளையாடிருக்கேன். அவர் வந்து இந்தியாவில் top bowler and he was a world cup captain. அவர் வந்து ஒரு அருமையான கேப்டன். அவரோட திங்கிங் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். அண்ட் நிறைய நான் அவர்கிட்ட கற்றுன்னு இருக்கேன் நான். ஸோ அதனால வந்து பவுலர் அது நம்ம ட்ரெடிஷன் என்னன்னாக்கா பேட்ஸ்மேன் கேப்டன்சி கொடுக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு என்னன்னா, பவுலர் வந்து கேப்டனா இருந்தாக்க either under bowls or over bowls. அதாவது தேவைக்கு அதிகமாக ஒரு 2 ஓவர் எக்ஸ்ட்ரா போடுவார். ஏன்னா இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும், மற்ற பவுலரோட நானே நல்லா போட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு ஓவர். அண்ட் சம்டைம்ஸ் வந்து கம்மியாக போட்டுருவார். ஐயோ நம்ம கேப்டன் வந்து நம்மளே எடுத்து Bowling போட்டாங்க எல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக போடுவார். ஸோ இது ரெண்டு தான் ப்ராப்ளம். மற்றபடி பவுலர் வந்து always a thinker, planner, executor எல்லாமே பவுலர் தான்.
அதே மாரி பேட்ஸ்மேனும் நெனச்சா அப்ப கேப்டன்சி பேட்ஸ்மேனும் பண்ண முடியாதுல்ல சார்?
இல்லை, பேட்ஸ்மேனோட பவுலர் பெட்டர் அப்படி சொல்லுவேன்.
ஏன்னா
எப்படின்னாக்கா பேட்ஸ்மேன்னாக்க 2-3 திங் இருக்கு. நீ if you're wicket keeper captain it is better. Wicket keeper or first ஸ்லிப்ல நிற்கிற கேப்டன் வந்து பேட்ஸ்மேன் வந்து, அதாவது ஆப்போனன்ட் பேட்ஸ்மேன் வந்து நல்லா ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த இன்லைன் இருக்காங்க, இன்லைன் வித் the ball. So அதே மாதிரி பவுலரையும் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இந்த பவுலர் நல்லா போடுறான் இது. மற்றபடி கேப்டன் வந்து வெளியில மிட் ஆஃப் கவர்ஸ் அந்த இடத்துல நின்னானாக்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்துருப்பாங்க. ஈவன் டிஆர்எஸ் வரும்போது விக்கெட் கீப்பரையும் போலரையும் கேட்பான் கேப்டன், என்னப்பா டிஆர்எஸ் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வேற பொசிஷன்ல இருந்தாக்க கேப்டன்சிக்கு அவ்வளோ சரி வராது.
சோ இன்னும் ஈசியா இருக்கும்ங்கிறீங்க உங்களுக்கு. ஒரு பவுலர் கேப்டன் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் ஈசியா இருக்கும்.
ஆமா,
கப்பிக்க.
அவங்க மைண்டே அந்த கன்னிங் மைண்டா இருக்கும் போலருக்கு. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அதாவது ஆப்போனன்ட் மிஸ்டேக்கை கண்டுபிடிக்க தான் அவனோட வேலை. பேட்ஸ்மேன் அப்படி இல்லை. பேட்ஸ்மேன் ஆப்போனன்ட் அடிச்சாலும் அடிக்காட்டாலும் அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, because is not a bowler.
ஸோ பேட்ஸ்மேன் கேப்டன் வந்து பவுலரை வந்து நல்லா போடுறான்னு சொல்லுவான் வழியே எப்படி போடுன்னு சொல்ல முடியாது.
Okay sir. அதுவும் இன்னொரு கருத்தும் சொல்லியிருக்காரு. bowlers தான் ஒரு மேட்சையே எடுத்துட்டு போறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க தான் எடுத்துட்டு போக முடியும். அவங்களால தான் அவங்க தான் எடுத்துட்டும் போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் சரியா சார்?
அது கரெக்ட் தான். அது கரெக்ட் தான். இப்போ நம்ம இப்போ வேர்ல்டு கப்ல பார்த்தோமே, உதப்படுற மேட்ச் சவுத் ஆப்பிரிக்காவோட இந்தியா, அதை வந்து 3 ஓவர் 3 bowler change the match. ஒன்று வந்து bumrah, அடுத்தது அர்ஷ்தீப் சிங், அப்புறம் ஹர்திக் பாண்டியா ஒரு ஓவர்.
கண்டிப்பா.
3 ஓவரில் மேட்ச் சேஞ்ச் ஆயிடுச்சு. அண்ட் bumrah ஓவர் தான் பெஸ்ட் ஓவர் அந்த வேர்ல்டு கப்லேயே.
Correct sir.
And அதனால தான் bumrah வந்து எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஃபாஸ்ட் பவுலர்னா மூளை இருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு அது. இன்ஃபேக்ட் பெரிய பெரிய bowlers எல்லாமே கமின்ஸ், பேட் கமின்ஸ் எடுத்துக்கோங்க, is a fast bowler, brilliant captain, எல்லா ட்ராஃபி அடிச்சுட்டு வர்றாரு ஆஸ்திரேலியாவுக்கு.
Correct.
அதனால அந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. பேட்ஸ்மேன் வந்து இந்த பாஸ்ட் க்ளோரியில இருக்காங்க, அந்த ரூல்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரெண்டாவது வந்து இந்த ரூல்ஸை உடனே மாற்றணும் எல்லாத்தையும். பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரபுளாக இருக்கு எல்லா ரூலும். ரொம்ப அசிங்கமாக போயிட்டு இருக்கு போற. ஏன்னா ரசிகர்களே கொஞ்ச நாள் போனாக்க 6 4க்கெல்லாம் போர் அடிச்சு போடும் அவங்களுக்கு. எப்படா விக்கெட் விழாது, எப்படா டாட் பால். இந்த டாட் பால்ல இருக்கிற த்ரில் எதுலேயுமே கிடையாது sir.
Correct.
The fight between ball and the bat, டசல்னு பார்க்க, இதுல யாரு பெரியும் அப்படின்னு காமிக்கணும். அது வந்து அதை தான் வாட்ச் பண்ணணும். ஜனங்க வந்து 90% வந்து ஹீரோ ஒர்ஷிப் வேறு, அது வேற. தோனி, கோலி, சச்சின் இது மாதிரி ஹீரோ ஒர்ஷிப், அவங்க ஃபேஸ் வேல்யூ, அவங்க கேம் கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க ஃபேஸை பார்த்தா போதும். இன்னும் சில பேர் வந்து அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸே ஞாபகம் வச்சிருப்பாங்க. சச்சின் 15 ரன் அடிச்சிட்டான், கோலி இவ்வளோ செஞ்சுரி அடிச்சிட்டான், அதே நினச்சிட்டு இருப்பாங்க. ஐயா அங்கே நடக்கிற கேமை பாரு, இப்போ இருக்கிற ஃபார்ம் என்னன்னு பாரு, that is more important.
Okay sir. இப்போ இவர் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, bumrah எந்த விஷயம் பண்ணாலுமே வந்து அவர எல்லாருமே பிரைஸ் பண்ணி தானே சார் பேசுறாங்க. எந்த ஒரு ஆப்போனன்ட் டீமா எடுத்துக்கிட்டாலுமே பார்த்தீங்கன்னா, ரிக்கி பாண்டிங்கே சொல்லியிருக்காரு. bumrah மாரியான ஒரு பவுலர வந்து நம்ம பார்க்க முடியாது. அவர் எத்தன ஓவர் போடுறாரோ, அத கழிச்சுட்டு தான் மிச்ச ஓவரே நம்ம விளையாடணும் அப்படிங்கிற மாரி கிரெடிட் இல்லாம குடுக்குறாங்களே சார்.
இல்லை, அதில் டவுட்டே கிடையாது. இல்லை, Bumrah வேர்ல்டு பெஸ்ட் bowler, ஒரு பால் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன்றாரு. bumrah வந்து ஒருத்தன் வந்து அனாவசியமாக 6 அடிச்சான்னாக்க, ஐ மீன் ஃப்ளூக் இல்லாமல் பெரிய விஷயம் அது. அந்த மாதிரி பேட் பாலே போட மாட்டேன்றாரு அவர். அதுவும் அவர் யார்க்கர் வந்து இந்த டோ க்ரஷர்னு ஒன்று போடுறாரு. அதாவது லெஃப்ட் கட்டவரல பார்த்து போடுறாரு அவர், லெஃப்ட் கால் கட்டவரல பார்த்து. அது வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக எய்ம் பண்றாரு. அது அந்த காலை தூக்கும்போது பால் உள்ள போய் போல்ட் ஆயிடுறாங்க.
அந்த மாதிரி போடுறது. இதெல்லாம் வந்து அதிசய பிறவி Bumrah. நீங்க சொல்லலாம் கோலி, சச்சின், தோனிலாம் சொல்லலாம் பெரிய ஹீரோன்னு. நான் வந்து Bumrah வந்து பெட்டர் ஹீரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அக்யூரசி, ஒரு ஸ்பீடு, ஒரு சரக்கு, அதாவது அவரோட talent, in swing, out swing, அது உள்ள bounce, slow bounce, slower one எல்லாம் மாற்றி மாற்றி எவ்வளோ வெப்பன்ஸ் வச்சிருக்காரு.
Okay sir.
இதெல்லாம் வந்து கிஃப்டட், காட் கிஃப்டட் bowler அவர்.
Okay sir. இப்போ இந்தியன் டீமுக்கு அடுத்த கேப்டனா அவர வந்து நியமிக்க வாய்ப்பு இருக்கா?
நியமிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் ட்ரெடிஷ்னலி இவங்க என்ன பண்ணுவாங்க, பேட்டிங் கேப்டன்பாங்க, அதுதான் ஒரு இது. பட் பேட் கமின்ஸை பார்த்துட்டு இவங்க கற்றுக்கணும் இந்தியா. ஸோ நீங்கள் கண்ட ஆளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக Bumrah கொடுக்கலாம். நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், திருப்பி திருப்பி அவங்க வந்து சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களை போய் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லை, வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அவங்கெல்லாம் லிமிட்டேஷன் இருக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு இடமே not certain டீமில். Bumrah வந்து இறங்கினாலே 2-3 பேர் ஆப்போனண்ட்ல அவுட் ஆயிடுவாங்க அவர் ஃபேஸை பார்த்தாலே. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து கேப்டன் ஆக்குறது நல்லது. ரெண்டாவது டீம்ல வந்து ரெஸ்பெக்ட் கமாண்ட் பண்ணணும்.
ஸோ
சரி, நீங்க இப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை கேப்டனை போட்டாக்க மற்ற பிளேயர்ஸ் என்ன, உனக்கே பவுன்சர் விளையாட தெரியல, நீ வந்து எங்களுக்கு சொல்றியா அப்படின்னு கேட்பான் இல்லையா? அதே மாதிரி வேற Bumrah வந்து பேச்சே கிடையாது. Bumrah knows everything. Okay, Bumrah சொன்னாக்க பேச்சை தட்ட முடியாது அந்த மாதிரி. ஸோ அது தப்பே இல்லை. ட்ரெடிஷ்னலி பேட்ஸ்மேன் தான் கேப்டன் சொல்றதுனால ஒரு ஹிக்கப் இருக்கும், நெஞ்ச ஒரு ஜனங்களுக்கு வந்து ஒரு ஒத்துக்க மாட்டாங்க அவ்வளோ ஈஸியா. பட் பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு கேஸை பார்த்தோன்னே கண்டிப்பா ஒத்துக்கலாம்.
ஸோ அந்த வெற்றிய குடுக்கும்போது எல்லாரும் ஏத்துப்பாங்க அப்படிங்கிறீங்க. சக்சஸ் குடுக்கும்போது.
வெற்றி இல்லை, வெற்றி வந்து நீங்க இதுல ஐ மீன் ரிசல்ட்டை பாக்குறீங்க. நான் வந்து மேட்ச்ல பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் எவன் எப்படி கேப்டன் பண்றான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மூவ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெரி புவர் சைடை வச்சுட்டு உகாண்டா சைடில் போய் நீங்க என்னதான் கேப்டன் பண்ணாலும் அவங்க வந்து வேற டீமை வின் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோதான் டேலண்ட் அவங்களுக்கு இருக்கு. அது மாதிரி so captaincy alone will not matter. நான் என்ன சொல்றேன், கேப்டன்ஸ் வந்து எப்படி பண்றான், ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கமாண்ட் பண்றான் நான் டீம்ல. அடுத்தது வந்து எஃபெக்டிவா இருக்கலாம், is he getting the best out of players. அப்புறம் பப்ளிக் ரிலேஷன் நல்லா இருக்கா டீம், இதெல்லாம் பிளேயர்ஸோட இதெல்லாம் பார்த்துட்டு அதில் தான் பெஸ்ட் கேப்டன் சூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து இதில் வந்து பிசிசிஐ மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு நான் கண்டிப்பாக சொல்வேன். They are trying to push Shubman Gill and Shreyas Iyer. இப்போ கூட பாருங்க, அந்த திலீப் டிராஃபிக் வந்து 4 கேப்டன்ல ஸ்ரேயாஸ் ஐயர், சுப்மன் கில், அப்புறம் அபிமன்யு அப்படின்னு ஒருத்தர், இதெல்லாம் தேவையே இல்லை, வேஸ்ட், இதெல்லாம் தேவையே இல்லை. ஐ மீன் எப்படி யோசிச்சு பாருங்க நீங்க, அபிமன்யுன்றது வந்து பிக்சர்லேயே இல்லை, எதுக்கு அவர் கேப்டனா போடுறாங்க ஒரு டீமுக்கு?
ஓகே.
நான் சொல்றேன், Jadeja வந்து ஜடேஜா, ரவீந்தர் ஜடேஜா அவரை வந்து சிஎஸ்கே பெரிய மிஸ்டேக் பண்ணாங்க.
Okay sir.
அவரை வந்து கேப்டன்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரை ரிமூவ் பண்ணாங்க.
Captain.
அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய மிஸ்டேக் அது. ஏன்னா அவர் வந்து இந்தியன் டீம்ல வந்து ஒரு மேட்ச் வந்து வைஸ் கேப்டனா இருந்தாரு. சூரியகுமார் யாதவ் அடிப்பட்ட உடனே அவர் டீமை ரன் பண்ணார். ரன் பண்ணி ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக வின் பண்ணி கொடுத்தாரு அந்த மேட்சை. Okay, so he is also very good captain. அவர் விளையாடும் போது இப்போ கூட தான் சிஎஸ்கே லாஸ்டாக வந்திருக்கு, சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸும். அதனால தோனியும் இவனும் சரி கேப்டன் சரியில்லைன்னு சொல்லிட முடியுமா? அது முடியாது.
Okay
so அதனால வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து is a good allrounder, cricket sense இருக்கு, அவருக்கு Bowling எப்படி போடணும்னு தெரியும், பேட்டிங் எப்படி விளையாடணும் தெரியும், அது போதும். And because of his experience and performance is commanding respect from other players. அப்படிதான் பார்க்கணும்.
okay okay sir.
புதுசா திடீர்னு ஒரு யங்ஸ்டர்ஸை கொண்டு வரக்கூடாது.
இப்போ இந்தியன் டீம் பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் பவுலர்ஸ்க்கு கொடுக்க முடியாத ஒரு இதை வந்து பேட்ஸ்மேனுக்கு கொடுக்குறாங்க, அப்படிதானே சார்? இது கரெக்டா சார்?
அப்படிதான். அது தப்பு. அந்த மாதிரி நடக்குது, ஆனா அது ரொம்ப தப்பு. அதை மாத்தி ஆகணும் இவங்க.
Okay sir. Okay sir. இப்போ bumrah கேப்டனா இல்லாம வேற பவுலர் யாராவது கேப்டனா சொல்லணும்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
இல்ல, இப்ப நான் எனி ரவீந்திர ஜடேஜா சொல்லுவேன் டெஃபினட்டா, அக்ஷார் பட்டேல் சொல்லுவேன்.
Okay.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து திங்க் பண்ணி அவுட் ஆக்குறாங்க பாருங்க பேட்ஸ்மேனை. அதுலயே அவங்களோட I mean leadership quality தெரியும். அதாவது எப்படின்னா ஒரு பிளானிங் அண்ட் பிளாட்டிங் சொல்லுவாங்க.
So
ஒரு பேட்ஸ்மேன் விளையாடணும்னா அவனை 2 பால் வெளியே போட்டு இது பண்ணி ஓகே இவனோட வீக் பாயிண்ட் கண்டுபிடிச்சி உடனே அடுத்த பால் அதை போட்டு அவுட் ஆக்குறாங்க. அது ஒரு பிரில்லியன்ஸ், கேப்டன்சி மெட்டீரியல் அங்கேயே இருக்கு. ஸோ கண்டிப்பா நான் வந்து bumrah மாதிரி ரவீந்திர ஜடேஜாவும் டெவலப் பண்ணலாம்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். bumrah வோட இந்த கருத்தை வந்து பிசிசிஐயும் பார்த்திருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தர் கேப்டன்சியை வந்து bumrah மாதிரியான bowlers க்கெல்லாம் கொடுக்குறாங்களா என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
இல்லை, இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா bumrah எல்லாம் கேப்டன்சி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, he will lose interest. Our interest loose பண்ணாக்கா இந்தியாவுக்கு வந்து 50% கேம் இது பர்ஃபார்மன்ஸ் போயிடும். ஓகே,
ஆல்ரெடி அவர் அயர்லாண்டுக்கு அவர் கேப்டன்சி பண்ணியிருக்காரு சார் bumrah.
அயர்லாந்து இல்லை சார், அயர்லாந்து இல்லை, இந்த டெஸ்டே பண்ணார், WTCயே பண்ணார் அவர். நான் என்ன சொல்றேன்னாக்க அவர் வந்து is fit enough to be a captain, அவ்வளோதான். பிசிக்கலி ஃபிட்டோ இல்லையோ அது வேற விஷயம். ஓகே, பட் நான் என்ன சொல்றேன்னா mentally is a very shrewd player. அதனால கண்டிப்பா அவர் வந்து is a fit cricketer captain.
பார்ப்போம் சார். பார்ப்போம் சார். ஃபர்தர் இந்தியன் டீமோட கேப்டனா bumrah வராரா இல்ல என்ன பண்றாங்க பிசிசிஐ, யாரெல்லாம் வந்து இதுல வந்து ஸ்கோப் ஆகி டெவலப் ஆகி எந்த மாதிரி bowlers எல்லாம் வந்து கேப்டன்சிக்கு ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க சொல்லுங்க சார்.
இதுல இதுல ஒரு சாரி, ஒரே ஒரு பெஸ்ட் பிளேயர் வந்து கேப்டனா இருந்தாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் கேரி சோபர்ஸ் இருந்தார்.
ஆ.
அது கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர் வேர்ல்டில். Okay, he can bowl spin, he can bowl fast, is a good batsman, is excellent fielder. ஆட்டோமேட்டிக்காக அவர் கேப்டன்சி வந்து டெவலப் ஆயிடுது, because he knows everything. அதே மாதிரி Imran Khan great allrounder, Kapil Dev great allrounder, Ian Botham, இவங்கெல்லாம் வந்து டெஃபினட்டா இன்புட் நல்லா இருக்கும் அவங்களோட இது.
correct. ஆமா.
நீங்க அவங்க கேப்டன்சி இல்லைன்னா கூட கேப்டன் வந்து இவங்களை கன்சல்ட் பண்ணுவான், என்ன பண்ணலாம் அடுத்ததுன்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து they develop knowledge.
Correct sir. பார்ப்போம் சார். என்ன நடக்குது அப்படிங்கிறத, இவரோட கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Thank you,
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you sir.